Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருச்சி பாராளுமன்ற தொகுதி செயலாளர் அண்ணன் தங்கதுரை அவர்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கு.
முதல்ல பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அண்ணா.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கும்.
சரி, இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து மாநில கட்சின்ற ஒரு அந்தஸ்து கிடைச்சிருக்கு. இதை வந்து கட்சியில் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து நீங்கள் வந்து பயணிச்சிருக்கீங்க. இந்த அங்கீகாரத்தை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இந்த மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் தமிழக மக்கள், குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் என்கிற ஒரு மாபெரும் இயக்கத்திற்கு கொடுத்திருக்கிற அங்கீகாரம் வரவேற்கத்தக்கது. இது தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய கடுமையான அர்ப்பணிப்பு, உழைப்பு, தியாகத்துக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக இன்றைக்கி நாங்கள் பார்க்குறோம்.
ஆமாம்,
இது என்னென்னா, ஒரு சாமானிய மக்களுடைய இயக்கமாக தொடங்கப்பட்ட இயக்கம் ஏறத்தாழ ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலே ஆகுது ஒரு அங்கீகாரம் பெறுவதற்கு அப்படிங்கிறது வந்து அதுதான் ஒரு வருத்தம் அளிக்கிறது. அப்படியே இன்றைக்கு இருக்கிற அரசியல் கட்சிகளை பார்க்கலாம், முதல் தேர்தலிலே வந்து அங்கீகாரம் பெற்ற கட்சிகள்லாம் இருக்குது.
ம் கண்டிப்பாக.
நிறைய நிறைய கட்சிகள் அதை உதாரணத்துக்கு நம்ம சொல்லலாம், தேமுதிக கூட நம்ம சொல்லலாம்.
ம்
அப்போ புதிதாக துவங்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சிகள் உடனடியாக வந்து ஒரு அங்கீகாரத்தை உடனே பெற முடியுது. ஆனால் எளிய மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு இயக்கம் ஏறத்தாழ 30 ஆண்டுகள் ஆயிருக்கிறது ஒரு அங்கீகாரம் பெறுவதற்கு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து அது கொஞ்சம் வருத்தமாக இருக்க ஒழிய, மற்றபடி வந்து இந்த காலகட்டத்திற்கு தகுந்தாற்போல் மக்கள் இந்த இயக்கத்தை நேசிக்கிற போக்கு கூடுதலாக ஆயிருக்கு.
ஆமாம். ம்
அதனால் அது ஒரு மகிழ்ச்சியான நெகிழ்வான சம்பவம் தான்.
சரி. இது என்ன, அதாவது தேர்தல் பாதை வேணான்னு தான் இயக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து பல கூட்டணி கட்சிகள் தலைவர்கள் வந்து நீங்கள் தேர்தலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டனால தான் தலைவர் வந்து இந்த தேர்தல் பாதைக்கு வந்தார்.
இது 1999 தான் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம தேர்தலில் முதல் பங்களிப்பு.
ம்
அதுக்கு முன்னாடிலாம் வந்து தேர்தல் புறக்கணிப்பை நாம் ஈடுபட்டிருந்தோம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த நேரங்களில் வந்து முதல் தேர்தலுங்கும் போது சிதம்பரம் தொகுதியில் வந்து தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நின்னாங்க. அதே போல் பெரம்பலூர் தொகுதியில் நம்மளுடைய கேண்டிடேட் நின்னாங்க. ஏறத்தாழ அந்த பகுதியில் வந்து ஒரு தலைவர் ஒரு 2.5 லட்சம் ஓட்டுக்கு மேலே கூடுதலாக வாங்கினாங்க.
முதல் தேர்தலில்.
முதல் தேர்தலே
சூப்பர்.
வாங்கினாங்க. அது பார்த்தீங்கன்னா தமிழக அளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்புன்னு நாம் சொல்கிறோம்.
ம்
சில பேருக்கு அது ஒரு அச்சமாக கூட இருந்துச்சு.
கண்டிப்பாக.
முதல் தேர்தலில் ஒரு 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 இயக்கம் வந்து ஒரு பெரிய கட்சிகளோட கூட்டணிகள் இல்லாமல் சாதாரண ஒரு கட்சியோட தமிழ் மாநில காங்கிரஸ் ஓப்பனார் ஐயா இது போல் அவங்களோட கட்சியில் இணைஞ்சு பெரிய வலுவான ஒரு இயக்கம் இல்லை அவங்களோட.
ஆமாம், இயக்கம் கிடையாது.
ஆனால் அந்த நேரத்தில் வந்து ஒரு மற்ற தொகுதியிலையும் வந்து எல்லா தொகுதியிலும் வந்து வேட்பாளர்களை களத்தில் நிறுத்தினாங்க. ஆனால் அந்த நிறுத்தப்பட்ட வேட்பாளர்கள்லேயே தலைவர் தான் வந்து 2.5 லட்சம் ஓட்டுக்கு மேலே வாங்கினார். பெரும்பான்மையான வாக்கு.
கண்டிப்பா. ஏன்னா அன்னைக்கு இருந்த காலகட்டத்துக்கு பெரிய ஓட்டுகள் தானே அது. இன்னைக்கு அது பெரிய ஓட்டு தான்.
இன்றைக்கும் பெரிய ஓட்டு தான்.
ஆமா.
ஆனால் அதே நேரத்தில் வந்து இன்னும் மக்கள் வந்து தாழ்த்தப்பட்டவர்களை அந்த நேரத்தில் வாக்களிக்க அனுமதிச்சிருந்தாங்கன்னா, வாக்களிக்க இன்னும் கொஞ்சம் கூடுதலான வாய்ப்பு இருந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவில் வாக்களிப்பை தடுக்கிறதுக்கான முயற்சியை மேற்கொண்டாங்க அந்த நேரத்தில்.
ஓ,
பாட்டாளி மக்கள் கட்சி அந்த நேரங்களில் கடுமையான ஆமாம் ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிற இடத்துல மைனாரிட்டியாக தாழ்த்தப்பட்டவர்கள் ஒரு 100 குடும்பம் 50 குடும்பம் வசிக்கிற இடத்துல அந்த ஓட்டெல்லாம் அவங்களே போட்டுட்டாங்க, போட அனுமதிக்கலை.
விசிகாக்கு எதுக்கு ஓட்டு போட போறீங்க அப்படின்னு. ம். ம்.
இப்போ இந்த போன்ற வாக்கு எல்லாம் வந்து சேர்ந்துருச்சுன்னா தலைவர் வாய்ப்பு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இருந்திருக்கும்.
முதல் தேர்தல்ல.
அதில் 100% வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் ஏறத்தாழ ஒரு 30-40 பெரும் கிராமங்களில் வந்து கடுமையான தாக்குதலை வந்து தொடுத்துட்டு அதன் மூலமாக வாக்களிக்க விடாமல் மக்களை தடுத்தது.
ம். எப்படி விடுதலை சிறுத்தைகள் நீங்க போய் வாக்களிக்கலாம் அப்படின்னு.
வாக்களிக்கக்கூடாது, தலைவருடைய பேரை சொல்லி விடுதலை சிறுத்தைகளுக்கெல்லாம் தீவிரவாத இயக்கம் அப்படின்னு ஒரு பக்கம், அதாவது இந்த பாமகவை தவிர மற்ற கட்சிகளாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து தீவிரவாத இயக்கம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முத்திரத்தை குத்துவதற்கான முயற்சி எடுத்தாங்க.
ம். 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 கண்டிப்பா.
அதை தாண்டி சாதி ஒடுக்குமுறையில் இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுறதா, இவங்கெல்லாம் தலைவராக இருக்கிறதா, இவங்கெல்லாம் ஜெயிக்கிறதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் வந்து தடுக்கிறதுக்கான முயற்சி, கலவரம், பெரும் கலவரம் திட்டமிட்டு நடத்துனாங்க.
ம்.
ஏராளமான 30-38 கிராமங்களில் சேரிகள் கொளுத்தப்பட்டுச்சு. ஆயிரக்கணக்கான வழக்குகள் அந்த பகுதியில் இருந்தாங்க.
அதாவது இந்த தேர்தல் மூலியமா இத்தனை வன்முறைகள்,
இவ்வளோ வன்முறைக்கு மத்தியில் தலைவர் அவர்கள் வந்து 2 லட்சத்தி வாக்கு வாங்குறதுக்கான முயற்சி மக்கள் கொடுத்தாங்க.
இவ்வளோ வாக்குகள் பெற்றிருக்காரு. ம்.
ஆனால் அது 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 வந்து அந்த நேரங்களில் கூட அதை பெரிய அளவுக்கு கண்டிக்கக்கூடிய அளவில் கூட எந்த இயக்கமும் எந்த சமூக பார்வை உள்ள தலைவர்களும் பேசலை.
பேசலை யாரும். இல்லை. ம். இல்லை இல்லை.
இருந்தாலும் நமக்கு ஒரு மக்கள் அந்த நேரங்களிலே கொடுத்த மிகப்பெரிய அங்கீகாரம்.
ஆமாண்ணே. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் வந்து முதல் தேர்தலில் வந்து இவ்வளோ வாக்குகள் பெற்றது இப்போ எங்களை மாதிரி ஆட்களுக்காக இப்போ நீங்கள் சொல்லி தான் தெரியுது. இப்போ இருக்கிற தலைமுறைக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகளே இல்லை.
வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. சாதாரணமாக வந்து பயணிக்கவே முடியாது.
ம்.
இந்த இயக்கம் தோன்றுனதே வந்து எந்த தெருவில் நடக்கக்கூடாதுன்னு ஒருத்தன் தடை போடுறானோ அந்த நடக்கணும் அப்படின்னு நினச்சது.
ஆமாம். ம். கண்டிப்பாக.
எந்த கிணத்துல தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி, குளத்துல குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி தடை போட்டானோ அங்கே குடிக்கணும், எல்லாருக்கும் அது சமமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கப்பட்டது.
ம். ம். ம்.
எங்கே வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் தீண்டாமை கடைபிடிக்கப்பட்டாங்களோ, அந்த கொடுமைப்படுத்தப்பட்டாங்களோ, அவங்களை தாக்குதலுக்குள்ளானார்களோ, அது போன்ற இடங்களில் வந்து அவங்க தலை நிமிர்ந்து நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக பாடுபட்ட இயக்கம் விடுதலை சிறுத்தைகள்.
ஓகே.
ஒரு சாதாரண ஒரு ஏழை எளிய மக்கள் அவங்கள்ட்ட இருந்து துவக்கப்பட்ட இயக்கம் இது. பெரிய பின்புலமோ, பெரிய அரசியல் கட்சியினுடைய பின்புலமோ, பெரிய பணக்காரருடைய பின்புலமோ இல்லை.
ம். கண்டிப்பா. கிடையாது.
தலைவர் அவருடைய கடுமையான உழைப்பு, அவருடைய தியாகம். இன்னும் விடுதலை சிறுத்தைகளாக பல பேர் வந்து உயிர் தியாகம்லாம் செஞ்சுருக்காங்க.
கண்டிப்பா.
நிறைய பேர் உயிர் தியாகம் செஞ்சுருக்காங்க. நிறைய பேர் குடும்பங்களை இழந்திருக்காங்க, வழக்கை சுமந்திருக்காங்க. சில பேர் வந்து இருக்கிற இடமே தெரியாமலாம் போன உண்டு.
அதான்.
அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து அவருடைய உழைப்பு, அவர்களுடைய தியாகம்தான், தலைவருடைய கருத்தியல், அவருடைய வந்து முன்வைத்த கொள்கை, கோட்பாடு, இதுதான் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு அவருடைய நிதானமான போக்கு, தலைவர் அவர்கள் கடைபிடித்த நிதானமான போக்கு, ஒரு அடியாக பார்த்து பார்த்து அவர் வச்சு அந்த பயணம், இந்த பயணம்தான் இன்னைக்கு இந்த வெற்றியை கொடுத்துருக்கு.
Okay okay.
இல்லைன்னா இப்போ எந்த தலித் இயக்கங்களும் இது போல ஒரு வரலாற்றை வந்து தமிழக மண்ணில், இந்திய அளவிலே வந்து ஒன்று ரெண்டு குறிப்பிடுறாங்க.
கண்டிப்பா. ஆ.
ஆனால்
தலைவர் திருமாவே சொல்லியிருக்காரு நிறைய மேடைகள்ல, எத்தனையோ தலித் இயக்கங்கள் வந்து இன்னைக்கு இயங்க முடியாம போயிட்டாங்க. சமகாலத்தில் நம்மளோட தொடங்கி பல இயக்கங்கள் வந்து இன்னைக்கு இல்லாம போயிருச்சு.
பல இயக்கங்கள் இல்லை, இணைத்து போயிட்டாங்க.
காணாம போயிடுச்சு.
பல இயக்கங்கள் இணைத்து போயிட்டாங்க.
ம்.
பல இயக்கங்களால் அதை அந்த தொடர்ச்சியாக அவங்களால கொண்டு போக முடியல. பல இயக்கங்கள் வந்து பிற அரசியல் கட்சியோட சார்ந்து போயிட்டாங்க. பல இயக்கங்கள் இல்லை, கொண்டு போக முடியல, அவங்களால பயணம் பண்ண முடியல.
கண்டிப்பா.
ஏன்னா ஒரு ஒரு விளிம்புலை சமூகத்துக்காக துவக்கப்படுகிற எல்லா இயக்கமும் நசுக்கப்படும். அதான் வரலாறு.
கண்டிப்பா.
எல்லா இயக்கங்களுமே வந்து நசுக்கப்படும். எல்லா இயக்கங்களுக்கும் மேலே வந்து வழக்கு போடுவான். எல்லா இயக்கங்களும் தலை தூக்கி வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கு வந்து மனப்பான்மை வந்து இருந்துச்சு. ஆளும் வர்க்கத்திட்ட இருக்கு, தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே தானே இருக்கு.
ம். ம்.
அந்த மனநிலையில இருந்து அதெல்லாம் தாக்கு பிடிச்சி அது போன்ற வந்து அடக்குமுறை, ஒடுக்குமுறைகள், பல்வேறு கருப்பு சட்டங்கள், பொடா தடா, இந்த மாதிரி பல சட்டங்களெல்லாம் தாண்டி தான் இந்த இப்போ நீத்து போகாமல் நம்ம பயணம் பண்ணி வந்திருக்கோம்.
அடுத்தபடியான இப்போ பாமகவுக்கு வந்து மாநில கட்சின்ற அந்தஸ்து போயிடுச்சு. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் வந்து இன்னைக்கு ஒரு மாநில கட்சின்ற அந்தஸ்தை பெற்றுச்சு. இது வந்து பாமகவினருக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ள, என்ன நம்ம கட்சி பெரிய கட்சியா இருந்துச்சு, இன்னைக்கு நமக்கு அங்கீகாரம் போயிடுச்சு, இவனுக்கெல்லாம் இன்னைக்கு அங்கீகாரம் கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பினர் வந்து கொதிப்புல இருக்காங்க. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அது வரத்தான் செய்யும். எந்த ஒரு கட்சியும் தயக்கமாக வந்து மக்களுக்காக பாடுபடணும் ஒன்று.
ம்.
ரெண்டாவது வந்து தேர்தல் அரசியல், ஓட்டு அரசியலில் வந்து நம்ம வந்து களத்தில் வந்துட்டோம்னா அனைத்து தரப்பு மக்களுக்குமான தலைவராக ஒரு கட்சியுடைய தலைவர் இருக்கணும்.
கண்டிப்பா.
அனைத்து தரப்பு மக்களுடைய நலனுக்காகவும் குரல் கொடுக்கணும்.
கண்டிப்பா.
அப்படி வந்து பாமக இல்லை.
ம்.
அது வந்து தொடக்க காலத்தில் வந்து அந்த மக்களே வந்து அங்கீகரிக்கிற அளவுக்கான இடஒதுக்கீடு போராட்டங்கள் அப்படின்லாம் வந்து கொண்டு போனாங்க. ஓரளவுக்கு வெற்றி அடைஞ்சிச்சு. ஆனால் தொடர்ந்து அந்த மக்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு பாமக தவறிடுச்சு.
ம்.
அதனால வந்து அதில் இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் வந்து இருந்த தோழர்கள் கட்சியில் பெரும் தலைவர்களாக இருந்தாங்க. அவங்கெல்லாம் யாரும் இப்போ நீங்கள் அந்த இதில் இல்லை.
ஆமா, பழனி பாபா போன்றவர்கள்லாம் வந்து பாமக ஆதரிச்சாங்க.
எல்லாம் எல்லாம் எல்லாமே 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 வெளியில் அப்படி அப்படியே வந்து வெளியில் வந்துட்டாங்க.
என்னென்ன காரணமா இருக்கும்?
அவங்களுக்கு வந்து அவங்க பார்க்குறாங்க.
ம்.
அதாவது நம்ம இப்போ எல்லாமே வந்து மற்ற அரசியல் கட்சியில இருந்தவங்க தான் பாமக அங்கீகரிச்சாங்க, போனாங்க, வாக்களிச்சாங்க, ஜெயிக்க வச்சாங்க, அதில் நின்னாங்க, வாய்ப்பு கிடச்சிச்சு.
ஆமா ஆமா, கண்டிப்பா. ம். ம்.
அதில் என்ன ஒரு பார்க்கணும், அங்கே தொடர்ச்சியாக வந்து அவருக்கான குடும்ப பின்னணியில் உள்ளவங்க, அவங்களோட நெருக்கமாக இருக்கிறவங்க, அவங்க சொன்னால் கேட்கக்கூடியவங்களை மட்டுமே மையப்படுத்தி அந்த அந்த ஆமாம் அதான் ஆமாம்
ம். ஆமா, இந்த இப்ப கூட அந்த அவங்க மகளோட பையனுக்கு பதவி கொடுத்து இளைஞரணி தலைவர் கொடுத்து பெரிய சர்ச்சையானது, மேடையில மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறுச்சு.
சர்ச்சை இல்லை, அது அவங்க அவங்க பேசி வச்சு நடிக்கிறாங்க.
ம். இல்ல
ஏன்னா அதாவது உண்மைதான் உண்மைதான்.
ம்.
அதாவது அவங்க நடிக்கிறாங்க. ஏன்னா தொண்டர்கள் மத்தியில் இன்னும் கேள்வி வரும், அதனால அவங்க சண்டை போடுற மாதிரி ஒரு நடிக்கிறாங்க, ஒரு பாவனையை காட்டுறாங்க.
ம், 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 ம். ஓ.
எப்படி வந்து மருத்துவர் ஐயாவுக்கு தெரியாதா?
ம்.
இல்லை அன்புமணி அவர்களுக்கு தெரியாதா?
ம்.
தெரியாமலாம் ஒன்றும் இல்லை.
இல்ல, கிட்டத்தட்ட 3 வருஷமாவே இந்த சண்டை இருக்கு.
அவங்க இருக்கு இருக்கு. ஆனால் அதை அந்த விஷயம் பேசப்பட்டு தானே வருது வெளியில.
ஓ.
நீங்க அங்கேயே கூட பேசியிருக்கலாம், பொது வெளியில பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமா, ஒரு பொதுக்குழுன்னு கூட்டிட்டு அங்க இது மாதிரி சண்டை போடுறது.
கூட்டி அவங்க அந்த மாதிரி பேசிக்கிறது வந்து அது இளைஞர்களை வந்து பாத்தியா சின்னையா வந்து ஒரு பெரிய அளவுக்கு நம்ம கட்சிக்கு தொண்டனுக்காக நிற்கிறார் பாத்தியா அப்படிங்கிற ஒரு இமேஜை கிரியேட் பண்றதுக்கு உருவாக்கப்பட்ட செய்தி அது.
ம், ம், ம். கிரியேட் பண்றாரு. இப்போ தொடர்ச்சியா CN Ramamurthy போன்றவர்களும் இதே குற்றச்சாட்டை தான் முன்வைக்கிறாங்க. இது வந்து அவங்க நாடகம் தான் நடத்துறாங்க, வன்னிய மக்களை இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நீங்க ஏமாத்திட்டு இருக்க போறீங்க, இது வந்து திட்டமிட்டு நீங்க வந்து அந்த மக்களை மீண்டும் மீண்டும் முட்டாளாக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு CN Ramamurthy சொல்றாரு. காடுவெட்டி குரு அவர்களுடைய மருமகன் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப வேணும்னே திட்டமிட்டு தான் பண்றாங்களா பாமக இதை?
கட்டாயம். ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க அவங்க இலக்கு வந்து அந்த அந்த நேரங்களில் அடைஞ்சிட்டாங்க.
ம்.
பொருளாதார ரீதியாகவோ இல்லை வந்து அரசியல் ரீதியாகவோ நிறைய வலிமையாக இருந்துட்டாங்க. ஆனால் சமூக பார்வையில் வந்து குறைஞ்சிருச்சு.
ம்.
பொருளாதார வலிமையை அவங்க கூட்டிக்கிட்டாங்க, சமூகத்துக்கான பார்வையை வந்து குறைச்சிக்கிட்டாங்க. இன்னும் கூடுதலாக வந்து பல்வேறு இடங்களில் தொடர்ச்சியாகவே இந்த மக்களை வந்து ஒரு சாதி கலவரத்துக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய அந்த போக்கு வந்து அவங்ககிட்ட நீடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அடுத்த கட்டமான பயணத்துக்கு கொண்டு போய் நிறுத்துறதுக்கு அவங்க வரல.
இப்போ இன்னொரு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இப்ப பாமக தவிர எங்களுக்கு வேற யாரு வன்னியர்களுக்குன்னு பிரதிநிதியா இருக்கா? எங்களுக்கு அவங்க தான் இருக்காங்க. அப்ப நாங்க மருத்துவர் ஐயா என்ன சொல்றாரோ அதை தான் நாங்க கேட்க முடியும் அப்படின்னு ஒரு பக்கம் பாமகவினரும் பேசுறாங்க.
இல்லை, அதை தனிப்பட்ட முறையில வந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு திராவிட கட்சிகளில் திமுகவாக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் அதில் வந்து வன்னியர்கள் அமைச்சரான அந்த பகுதியில் வட மாவட்டங்களில் 6-7 பேர் அமைச்சராக இருக்காங்களே, அவங்கெல்லாம் வந்து அவங்க சமூகம் சார்ந்து அவங்களுக்கான வாக்குகளை தக்க வச்சுக்கிறதுக்காக அவங்க எல்லா உதவிகளும் செய்கிறாங்க.
ம். ம். ம்.
பொதுவாக மக்களுக்கான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு தானே இருக்காங்க.
ம்.
ஆனால் அவங்க மக்களுடைய பார்வையில் அவங்க நமக்கான தலைவர்னு சொல்லி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க, கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம். ஆனா பாமக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, திராவிட கட்சியில திமுக சரி அதிமுக சரி எந்த கட்சியில இருக்க வன்னியர்களும் வந்து எங்களுடைய உரிமை, எங்களுடைய இடஒதுக்கீடு அப்படின்னு வரும்போது அவங்க வந்து அமைதியாடுறாங்க. அந்த இடஒதுக்கீடுன்னு வரும்போது எங்களுக்கு பாமக தான் கூட நிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து இடஒதுக்கீடுங்கிறது வந்து அது வந்து பாலிசி மேட்ரு.
ம்.
அது வந்து இவங்க மட்டும் வன்னியர் மட்டுமே வந்து அவங்களுக்கு மட்டுமே கேட்குற மாதிரியான முறை இல்லை.
ம்.
அதில் ஏராளமான சாதி பிரிவுகள் இருக்குது.
ம்.
இப்போ இவங்க வந்து ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு 4-5 சாதிகளுக்கு மட்டுமே வந்து இந்த இவ்வளோ எனக்கு சதவீத அடிப்படையில் இவ்வளோ கொடுங்கன்னு சொல்லி கேட்குறது வந்து அது வந்து நான் இவங்க வந்து காட்டுறாங்க, நாம தான் வன்னியர்களுக்காக நிற்கிறோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கான வேலை அது செய்கிறாங்க.
ம். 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 ம்.
அது அது வந்து மக்கள் இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
எப்போனாலும் ஏதாவது பிரச்சனைன்னு வரும்போது அவர் இடஒதுக்கீடு விஷயத்தை தான் கையில் தூக்குறாங்க.
ஆமா, அதாவது தேர்தல் நெருங்கிட்டாலே வந்து பாமக தலைவராக இருக்கட்டும், அன்புமணி அவர்களா இருக்கட்டும், தேர்தல் நெருங்கும் நேரத்தில் மட்டும் ஏன் இந்த நாடகம் அப்படின்னு இப்போ வன்னிய மக்களே நிறைய பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கட்டாயம் அது எவ்வளோ நாளைக்கு பார்த்துட்டு இருப்பாங்க?
ம்.
ரொம்ப நாளைக்கு பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அதுலேயும் வந்து நிறைய பேர் வந்து பல்வேறு அரசியல் கட்சியிலேருந்து வந்தவங்க, அவங்களுக்கு அரசியலுடைய தொலைநோக்கு பார்வை போக்கு என்னன்னு தெரியும்.
ம். ம்.
இதெல்லாம் பார்த்துட்டு தான் அவங்க வந்து இவர் வந்து இதுக்காக தான் நிற்கிறாரு, இது நமக்காக நிற்கல, மக்களுக்காக நிற்கல, உண்மையாக நிற்கல அப்படிங்கிறத முடிவு பண்ணி தான் பல்வேறு அரசியல் கட்சிகள் இன்றைக்கி வந்துருக்காங்க.
ம். ம்.
இன்றைக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா வட மாவட்டங்களில் இருக்கிற இடங்கள்லாம் இருக்காங்க, எல்லாம் இப்போ வெவ்வேறு பேர் வெளில இருக்காங்க, அமைச்சர் பெருமக்களே இருக்காங்கல்ல, இருக்காங்க பண்ணுற அவங்கள.
அண்ணன் வேல்முருகன் அவங்க ம். எவ்வளோ பேர் இருக்காங்க?
அப்புறம் அவங்களுக்கு யார் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறாங்க? அவங்களும் பின்புலத்தை இல்லாமல் இருக்க வர முடியுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இருப்பாங்க.
வராங்க தானே, ஜெயிக்க வைக்கிறாங்க தானே.
ம்.
இப்போ இருக்காங்க, மக்கள் இருக்காங்க, மக்கள் செல்வாக்கு வந்து இருக்குது. ஆனால் இங்கே செல்வாக்கு சரிஞ்சிருச்சு, செல்வாக்கு சரிஞ்சிருச்சு.
ம்.
அவருடைய அணுகுமுறை
அவருடைய அரசியல் நகர்வுகள் அதெல்லாம் தவிர.
அரசியல் நகர்வில் சாதாரண எளிய மக்களை வந்து எளிய மக்களுக்கும் அங்கவும் பெரிய அளவுக்கு இன்னும் வன்னியர்களும் பெரிய அளவுக்கு வசதி வாய்ப்பாக இல்லை.
ம்.
நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா குடிசைகள் அதிகமாக இருக்கிறது வன்னியர்கள் பகுதியிலையும் தாழ்த்தப்பட்ட ஒரு பகுதியும் தான்.
ம்.
இவங்களை ரெண்டு பேரையும் மோத விட்டு அதில் வந்து அரசியல் ஆதாயம் தேடுறதுங்கிறது வந்து
அது காடுவெட்டி குருவே ஒரு நேர்காணல்ல சொல்லியிருப்பாரு, இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களை விட கீழே இருக்கிறது வந்து இந்த வன்னிய மக்கள் தான் அப்படிங்கிறத அவரும் சொல்லியிருப்பாரு. அப்படி இருக்கிற நேரத்துல வந்து இன்னைக்கு இந்த சாதியை மட்டுமே வச்சு அரசியல் பண்ண முடியாத சூழலை வந்து பாமகவுக்கு போயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
கட்டாயம் இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
எடுபடலை. இப்போ கடந்த 2-3 தேர்தலாக வந்து அவங்களுடைய இது எடுபடலை, தொடர் தோல்வி.
ஆமா, ஆமா. தொடர் தோல்விகள் தான்.
தருமபுரி மிகப்பெரிய பாடம் உங்களுக்கு.
ம்.
இப்போ பல தேர்தலில் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம்ல, பொய்யை தானே சொல்லிக்கிட்டே இருக்காங்க, பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா. ம்.
மாற்றி மாற்றி ஆட்களை மாற்றி மாற்றி இறக்கிட்டு இருக்காங்களே ஒழிய அவங்களுடைய கொள்கையோ கோட்பாடுகளையோ செயல் திட்டங்களையோ மாற்றலை. அப்படியே இருந்துக்கிட்டு ஆளை மட்டும் மாற்றி தேர்தலில் நீங்கள் நிப்பாட்டி என்ன பண்ண முடியுங்க?
இன்னொரு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, திமுக கூட்டணிக்குள்ள வர்றதுக்கு தான் இவ்வளவு டிராமா பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி.
பண்ணும் அரசியல்னா நகர்வு அந்த மாதிரி இருக்கத்தான் செய்யும்.
ம்.
எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தம்மை ஒரு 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 மிகப்பெரிய அரசியல் கட்சியோட நம்ம நிறுத்திக்கணும், கூட்டணியில் நம்ம வந்து அங்கம் வகிக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த நிலைப்பாட்டை எடுக்கணும் அப்படிங்கிறது முயற்சி இருக்கத்தான் செய்யும்.
ம். ம்.
அது எல்லாத்துக்குமே இருக்குது. இன்னைக்கு இருக்கிற சின்ன சின்ன கட்சிகள் இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது. இப்போ பெரிய கட்சிகளுக்கே அந்த நிலை உருவாயிருக்கு.
கண்டிப்பா.
பெரிய கட்சிகளே யாரெல்லாம் நம்ம வந்து கூட்டணியில் வைக்கணும், யாரெல்லாம் நம்ம வந்து நமக்கு வேண்டியவங்களா இருப்பாங்க, யாரெல்லாம் வாக்கு வங்கியாக இருக்காங்க அப்படின்னு அவங்களே இப்போ தேடி கூட்டணியை தக்க வைக்கிறதுக்கான முயற்சியில் இருக்காங்க.
ம். ம். ம்.
அதுபோல் வந்து இவங்களை வந்து யாருமே வந்து அழைப்பு விடுக்கலை, அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணல, கூப்பிடல.
ம்.
இப்போ நம்ம வந்து பொது தேர்தலையும் நம்ம கூட்டணியில் இருக்கோம், இடைத்தேர்தலையும் நம்ம கூட்டணியில் இருக்கோம்.
ஆமா. கண்டிப்பா.
எந்த தேர்தல்னாலும் நம்ம ஒரு சில கூட்டணியில் இருக்கிறோம்னா, திமுக கூட்டணியில் இருக்கிறோம்னா திமுக கூட்டணியில் நிலைத்து நிற்கிறோம், நின்றுட்டு இருக்கோம்.
கண்டிப்பா. ம்.
ஆனால் அவங்களால அது போல் அவங்க முடிவு எடுக்க முடியாது. ஏன்னா அதில் ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா ஒரு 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 ஒவ்வொரு தேர்தலுக்கும் அவங்க ஸ்ட்ராட்டஜி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க,
ம். இல்ல, அந்த நாங்க கூட்டணி வந்து சில டிமாண்ட் வச்சுதான் நாங்க போடுறோம், எங்களோட தேவைகளை வந்து பூர்த்தி பண்ண மாட்டாங்க, அதனாலதான் நாங்க இத்தனை கூட்டணி மாறுறோம்னு சொல்றாங்களே.
இல்லை, நீங்கள் எந்த அடிப்படையில் வந்து கூட்ட டிமாண்டுங்கிறது வந்து எந்த டிமாண்டாக நீங்கள் மக்கள் நீ வைக்க முடியும் சொல்லுங்கள்.
இந்த அதான் இடஒதுக்கீடு தான்.
தேர்தலை இப்போ இடஒதுக்கீடு விஷயம் இருக்குது. இடஒதுக்கீடு விஷயத்தை வச்சவங்க தான் அதிமுக ஒரு கூட்டணி வச்சாங்க.
ஆமா.
அப்புறம் ஏன் அதிமுக திரும்ப கூட்டணி வைக்கல? இப்போ திரும்ப
ஓ. இல்ல, அதாங்க.
அவங்க பண்ணி கொடுத்தாங்க தானே, அந்த நேரத்தில் செஞ்சு தானே கொடுத்தாங்க.
ஆமா, ஆமா.
கடைசி நேரத்தில் செஞ்சு கொடுத்து தான் போனாங்க, கையெழுத்து போட்டு தான் போனாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. இல்ல, அது எங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ புதுசு புதுசாக அதை இதுதான் வந்து அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி.
ம்.
ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவங்கள வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறாங்க. அந்த முயற்சி எடுத்திருக்கல அதிமுக எடுத்துச்சுல.
ம், ம், ம். அதிமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இந்த இடஒதுக்கீடை கொடுத்தனாலதான் எங்களுக்கு இவ்வளவு பெரிய ஒரு தோல்வி, மற்ற சமூகங்களோட கோபத்துக்கு வந்து நாங்க ஆளாயிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், ஒரு 4-5 பட்டியல் அடிப்படையில் சாதியில் இருக்கவங்கள வந்து அவங்கள வந்து மட்டுமே அவர் ஃபோக்கஸ் பண்ணி வாங்கிட்டாங்க, கேட்டாங்க, அதுக்கான உத்தரவாதத்தை வந்து வாங்குறாங்க.
ம்.
அப்போ இப்போ வெகு மக்கள் மத்தியில் இருக்கிற மற்ற இதர சாதியை சேர்ந்தவங்களாம் அவங்க அதில் வந்து பாதிக்கப்படுறாங்கல்ல.
கண்டிப்பா.
பாதிக்கப்படும் போது அவங்களுடைய வெளிப்பாடு தேர்தல் ஓட்டு நேரங்களில் அவங்க அதை பிரதிபலிக்கும், அவ்வளோதான்.
ம். ம், ம்.
அதனால திமுக வந்து அந்த மாதிரி அதிமுகவுக்கு நடந்த மாதிரி நம்மளுக்கு நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால வன்னியருடைய இடஒதுக்கீடை வந்து இன்னமும்
இல்லை, திமுகவுக்கெல்லாம் பல தடவை நடந்திருக்கு.
ஆ.
திமுகவுக்கெல்லாம் திமுக தான் அவங்களுக்கு வந்து முதல்ல வந்து இடஒதுக்கீடை வந்து கொடுத்ததே அவங்க தான்.
ஆமா. கண்டிப்பா. அந்த
அதன் பிறகு வந்து சாதி ஒழிப்பு போராளிகள்னு சொல்லி அவங்களுக்கு குடும்பங்களுக்கு வந்து பென்ஷன் திட்டம் எந்த அரசியல் கட்சியும் செய்யலை, திமுக செஞ்சு.
ம். அதான் இதை ராமதாஸே பேசியிருக்காரு.
ஆமா, திமுக தான் செஞ்சு. அந்த நேரங்கள்ல திமுக தான் பண்ணிச்சு, கலைஞர் தான் செஞ்சு கொடுத்தாரு. அன்னைக்கு இன்னைக்கு பேசுறாங்கல்ல, எவ்வளவு பேசுறாங்க பாத்தீங்களா?
ம். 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 ம்.
பொதுவெளியில வந்து அதாவது செஞ்ச உதவியை கூட வந்து அடுத்த நிமிஷம் வந்து தூக்கி போட்டு பேசுறாங்க.
இல்லை இல்லை, எங்களை ஏமாத்திட்டாங்க. கலைஞர் ஏமாத்தினால தான் நாங்கள் வன்னியர் சங்கம் தொடங்கணும், பாமக அவரால் தான் தொடங்க முடியுது.
இல்லை, நான் எனக்கு 1000 நினைவுகள் இருக்கலாம், 1000 தேவைகள் இருக்கலாம். எல்லா தேவைகளையும் ஒரு கட்சி பூர்த்தி செய்ய முடியாது.
கண்டிப்பா. ஆமா.
எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யணும்னு எதிர்பார்க்கவும் முடியாது.
ம்.
ஒன்று ரெண்டு செய்வாங்க, ஒன்று ரெண்டு தவிர்ப்பாங்க.
ம்.
இது யதார்த்தம் தான்.
ம்.
ஏன்னா அவங்க வந்து பெருங்கட்சியாக பெரிய கட்சியாக இருக்காங்க, அரசியலில் ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க ஒரு சில விஷயங்களை அந்த மாதிரி பார்ப்பாங்க, செய்வாங்க. எதெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. எல்லாமே செய்ய முடியாது.
கண்டிப்பா.